அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம். அம்பேத்கர், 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 அம்பேத்கர்.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
பாஜக அரசை கண்டிக்கின்றோம், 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 பிஜேபியை கண்டிக்கின்றோம்,
பிஜேபியை கண்டிக்கின்றோம்.
மோடியே, மோடியே,
மோடியே, மோடியே,
பதவி விலகு மோடியே,
பதவி விலகு மோடியே.
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
வேர் அறுப்போம், வேர் அறுப்போம்,
சனாதனத்தை வேர் அறுப்போம்,
சனாதனத்தை வேர் அறுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்,
வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்,
ஜனநாயகத்தை வென்றெடுப்போம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம்,
சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம்.
எழுச்சி தமிழர் தலைமையிலே,
எழுச்சி தமிழர் தலைமையிலே
சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம்,
சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எம்மை எல்லா மனிதர்களாக்கிய
எம்மை எல்லா மனிதர்களாக்கிய
மகத்தான தலைவர்,
மகத்தான தலைவர்
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
அமித்ஷாவே, அமித்ஷாவே,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
அம்பானியின் கைக்கூலியே,
அம்பானியின் கைக்கூலியே,
அதானியின் கைக்கூலியே,
அதானியின் கைக்கூலியே,
ஆர் எஸ் எஸ் கைக்கூலியே,
ஆர் எஸ் எஸ் கைக்கூலியே,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மோடி அரசே மன்னிப்பு கேள்,
மோடி அரசே மன்னிப்பு கேள்,
மானங்கெட்ட அமித்ஷாவே,
மானம் கட்ட அமித்ஷாவே,
மக்களிடம் மன்னிப்பு கேள்.
என்ன வீடியோ
பார்க்காத, வேடிக்கை பார்க்காதே, மோடி அரசே, மோடி அரசே,
மோடி அரசே, மோடி அரசே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
இந்தியாவை சிதைத்திட,
இந்தியாவை சிதைத்திட,
இந்தியாவை சிதைத்திட,
இந்தியாவை சிதைத்திட,
காவி வேடம் திணிக்காதே,
காவி வேடம் திணிக்காதே,
காவி வேடம் திணிக்காதே,
காவி வேடம் திணிக்காதே.
சங் பரிவார் கும்பலே,
சங் பரிவார் கும்பலே,
அமித்ஷா கும்பலே,
அமித்ஷா கும்பலே,
சிதைக்காதே சிதைக்காதே,
சிதைக்காதே சிதைக்காதே,
நாடாளுமன்றத்தை சிதைக்காதே,
நாடாளுமன்றத்தை சிதைக்காதே.
வன்முறை இயக்கம்,
வன்முறை இயக்கம்,
வன்முறை இயக்கம்,
வன்முறை இயக்கம்,
ஆர் எஸ் எஸ் இயக்கம்,
ஆர் எஸ் எஸ் இயக்கம்,
ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை
ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை தடை செய், தடை செய்.
தடை செய், தடை செய், அம்பேத்கர் பெயரல்ல,
அம்பேத்கர் பேரல்ல,
அம்பேத்கர் பெயரல்ல,
அம்பேத்கர் பேரல்ல,
தேசத்தின் கௌரவமடா,
தேசத்தின் கௌரவமடா, தேசத்தின் கௌரவமடா.
தேசத்தின் கௌரவமடா, மதவாத பாஜகவே, மதவாத பாஜகவே,
மதவாத பாஜகவே,
சாதிவாத மதவாதமே,
சாதிவாத மதவாதமே,
சாதி வெறி மதவாதமே,
சாதி வெறி மதவாதமே,
தூண்டாதே தூண்டாதே,
தூண்டாதே தூண்டாதே, இந்தியாவை தூண்டாதே, தூண்டாதே தூண்டாதே,
இந்தியாவை தூண்டாதே, தூண்டாதே தூண்டாதே, இந்தியாவை தூண்டாதே, இந்துத்துவ பகைவர்களின்,
இந்தியாவை தூண்டாதே. இந்துத்துவ பகைவர்களின்,
இந்துத்துவ பகைவர்களின்,
இந்துத்துவ பகைவர்களின் அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை,
அரசியலமைப்பு சட்டத்தை, அரசியலமைப்பு சட்டத்தை, அம்பேத்கர் பெயரை
அம்பேத்கர் பெயரை
அழித்திட துணிந்த,
அழித்திட துணிந்த,
அம்பேத்கர் பெயரை
அம்பேத்கர் பெயரை அழித்திட துணிந்த
அழித்திட துணிந்த, அமித்ஷாவை மன்னிப்பு கேள்,
அமித்ஷாவே மன்னிப்பு கேள்.
அரை வேக்காடு அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், சாவர்கர் அடிமைகளே, சாவர்கர் அடிமைகளே, களவாடாதே களவாடாதே,
அற வேக்காடு அமித்ஷாவே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். சாவர்கார் அடிமைகளே, சாவர்கார் அடிமைகளே, களவாடாதே களவாடாதே, களவாடாதே களவாடாதே, நாட்டின் ஒற்றுமையை களவாடாதே, நாட்டின் ஒற்றுமையை களவாடாதே.
களவாடாதே களவாடாதே, நாட்டின் ஒற்றுமை களவாடாதே, நாட்டின் ஒற்றுமை களவாடாதே, பார்ப்பனிய ஒற்றுமை,
பார்ப்பனிய ஒற்றுமையை,
மத போத இந்தியாவை,
மத பேத இந்தியாவை,
பாரத நாட்டு உச்சலில்,
பாரத நாட்டை உச்சலில்
இந்திய ஒற்றுமையை சிதைக்காதே சிதைக்காதே,
இந்திய ஒற்றுமையை சிதைக்காதே சிதைக்காதே.
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம்.
அரை வேக்காடு அமித்ஷாவை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்,
அற வேக்காடு அமித்ஷாவை கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம். ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம்.
ஜெய் பீம் ஜெய் பீம் அம்பேத்கர் அம்பேத்கர்
அம்பேத்கர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
அம்பேத்கர் அம்பேத்கர்,
அம்பேத்கர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், அம்பேத்கர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், அம்பேத்கர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர்,
அம்பேத்கர் அம்பேத்கர்,
அம்பேத்கர் அம்பேத்கர்,
புரட்சியாளர் அம்பேத்கர், ஜெய் பீம், ஜெய் பீம்.
புரட்சியாளர் அம்பேத்கர். ஜெய் பீம், ஜெய் பீம்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
புரட்சியாளர் அம்பேத்கர்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஆமா ஆமா, அதுல ரோடு தூக்கிட்டு வரீங்க. அதான் அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க. யாராவது ஒருத்தர் பேட்டி பேட்டி கொடுக்குறாங்களாம்மா? அதுல கவர் ஆகாது. ஒன்று ரெண்டு ஒருத்தர் ரெண்டு
லைவ் கட் பண்ணுங்க,
ரெடி பண்ணுங்க.